ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த கூடைக்கு வந்து நான் ஒரு Beads வச்சு ஒரு கைப்பிடி போட போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒயர் கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். 1 2 3 4 5. 5 அடியில் வந்து நம்ம ஒயர் கட் பண்ணிக்கணும். இது வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிற ஒயரு, மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட போகிறோம். இப்போ பாருங்கள், நான் 4 ஒயர் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம புடி எங்கே போட போகிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம இப்போ கூடையில் வந்து 4 ஒயரை நம்ம சொருகிக்கணும். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரில் வந்து நம்ம இப்போது இந்த மணியை வந்து நம்ம கோத்துக்கணும். 10 மணி நான் கோக்க போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது போல் நம்ம வந்து ரன்னிங் ஒயரில் முதல்ல கோத்துக்கணும். அதுக்கடுத்து இந்த ரன்னிங் ஒயரை வந்து கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே சொருகி இந்த பக்கம் இழுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே மேல் பக்கமாக திருப்பிக்கணும் இந்த ஒயருங்கள் எல்லாத்தையும். இப்போது இந்த ஒயரை வந்து ரன்னிங் ஒயரை வந்து லெஃப்ட் சைடு கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு இது போல் ஒரு not form பண்ணி நம்ம இழுத்தணும். இது வந்து முறுக்கு கைப்பிடி தான். முறுக்கு கைப்பிடிக்கு நம்ம எப்படி போடுவோமோ அதே போல் போடணும். அடுத்து அப்படியே திருப்பிட்டு ரைட் சைடு. இப்போ வந்து லெஃப்ட் சைடில் போடணும். இது போல் மாற்றி மாற்றி நம்ம எப்பயும் போடுற மாதிரி போடணும். இந்த கூடையினுடைய ஹைட் வரல நான் போட போகிறேன் அதை.
இப்போ பாருங்கள், அந்த ஹைட் வரலும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இப்போ நம்ம இந்த ரன்னிங் ஒயரில் மணி கோத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த மணியை வந்து அப்படியே அங்கே கொண்டு போகணும். நல்லா தள்ளி விட்டுட்டு இப்போ அப்படியே திருப்பி ஒயரை வந்து திருப்பி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு not form பண்ணி இழுக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு மணி கோத்தாச்சு. அதுக்கடுத்தது ரைட் சைடில் வந்து ஒரு நாட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு மணியை கொண்டு வரணும் அங்கே. அவ்வளோதான். இப்போ வந்து லெஃப்ட் சைடில் திருப்பி இன்னொரு நாட் போடணும். இப்போ இதே போல் தான் நம்ம போடணும். நான் வந்து 5 மணி கோத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது 5 மணி கோத்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம எப்பயும் போல் அப்படியே நாட்டு ரெண்டு பக்கமும் போட்டுட்டு வர வேண்டியது தான். இப்போ நான் வந்து 5 5 மணி தான் கோத்துருக்குறேன். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய மணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், கூட ஃபுல்லாகவே வந்து நீங்கள் இதே போல் சொருவிக்கலாம். இப்போ நான் இது வரலும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது போல் நான் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது மறுபடியும் அதே போல் வந்து நம்ம மணியை தான் கோக்கணும். இப்போ அந்த சைடில் 5 மணி கோத்த மாதிரி நான் வந்து இந்த சைட்லேயும் வந்து 5 மணி கோக்க போகிறேன்.
நான் எல்லா மணியும் கோர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், 5 மணி சேர்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம நார்மலாக வந்து நாட் போட வேண்டியது தான். முறுக்கு கைப்பிடி போடணும். இப்போ போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இந்த ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். இப்போ இந்த ஒயரை வந்து அதுக்கு நேராக வச்சுட்டு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ எல்லா ஒயரையும் வந்து உள்ளுக்குள்ளே சொருகிடணும். இப்போ எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு நம்ம வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து சொருகி விட்டுறணும். அதுக்கடுத்து ஒரு சின்ன ஒயர் எடுத்து நம்ம எப்பயும் கட்டுவோம் பார்த்திங்களா, அதே போல் வந்து நம்ம இந்த பிடி வந்து நகராமல் இருக்கிறதுக்காக நல்லா டைட்டாக இழுத்து கட்டிடணும். கட்டிட்டு அதையும் சொருகி விட்டுறணும்.
இப்போ உள் பக்கமாக இது போல் முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதான், இது போல் தான் இருக்கும். இப்போது நம்ம வந்து அடுத்த சைடும் ஒரு பிடி போட்டோம்னா இந்த கூடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.